வணக்கம் சகோ, நான் உங்கள் mathimaran. நான் ஆக்சுவலாக என்ன பண்ணேன்னா, ஒரு KEYBOARD எடுத்து அதில் இருக்கிற ஏபிசிடி இந்த மாதிரி இருபத்தாறு எழுத்து, அதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் ப்ளஸ் ஜீரோவோடு சேர்த்து பத்து நம்பர்கள், இது எல்லா நம்பர்களையும் எல்லா கீஸையும் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி லைக் சொல்ல போனோன்னா வீக்கு, வோடஃபோனு, எம்முக்கு மீசோ, அந்த மாதிரி ஒவ்வொரு கீயாக கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணி ஒன் வீக்கில் வேலைக்கு போயிட்டு வந்து மிச்சம் எனக்கு டைம் இருக்கிற அந்த one to two hours three ஹவர்ஸ்க்குள்ளே நான் இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். செவன் டேஸ் சேலஞ்சை டெய்லி வைஸ் ட்ராக் பண்ணி டெய்லி அதை ஒவ்வொரு ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணிக்கிறேன் ஆன் டைமுக்கு. இது போக நான் புக்கு படிக்கிறது, வெப் சீரிஸ் பார்க்குறது, அப்புறம் டெய்லி மார்னிங் நேரத்தில் எழுந்திரிச்சி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது. அதாவது எக்ஸசைஸ்னால் ஃபுல் ஒர்க் அவுட் ஜிம்முக்கு போய் பண்ணுறது அப்படி இல்லை, எந்திரிச்சு மார்னிங் ரெகுலராக ஒர்க் அவுட். அதுவும் எப்படின்னா நைட்டு நான் தூங்குறக்கே மணி பன்னெண்டு ஒன்று ஆயிரும் ஒரு சில சமயத்தில். அப்படி இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு ஒன் வீக் புஷ் பண்ணி இதை நான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி அடுத்த சிக்ஸ் மந்த்து நான் பண்ண போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இந்த ஜேர்னியில் நீங்களும் எங்கூட பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா லைக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுருங்க. இந்த KEYBOARDில் ஏன் மற்ற கீயெல்லாம் பண்ணல அப்படின்னா, மற்ற கீயெல்லாம் வந்து special character, minus, plus, back space அந்த மாதிரி இருக்குது. இப்போ கஸ்டமைஸ் பண்ணிக்கிற KEYBOARDை வச்சு நம்ம டைப் பண்ணலாம். அது போக ஃபெமிலியராக இருக்கிற மாதிரியான இதுதான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறேன்னா, ஆக்சுவலாக எடுத்து பார்த்தா ஒரு எமர் ஷீட் எடுத்து அந்த கீயை எடுத்து ஃபுல்லாக தேய்ச்சி ஒயிட் பேக்ரவுண்டுக்கு white paint, acrylic paints use பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது கலரு, ஒரு கலர் பெயிண்ட்டு, லைட் கலரில் இருபது, அப்புறம் திக்கான கலரில் இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி இருக்குது. அதை எடுத்துகிட்டு ப்ரெஷ் செட்டு ஒரு நீங்கள் ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு இருக்கிற ப்ரெஷ்ஷெல்லாம் வாங்கக்கூடாது. ஓரளவுக்கு நுணுக்கமாக இருக்கிற ப்ரெஷ்ஷெல்லாம் ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா வரும். நீங்கள் திரும்ப திரும்ப தண்ணியில் நனைச்சாலும் அது வர மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வாங்கி ஏகப்பட்ட பொறுமையோடு உட்காந்து பொறுமையாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற KEYBOARDை நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி KEYBOARD உங்களுக்கு வேணும்னா இன்ஸ்டாகிராமத்தோட லிங்க்கு நான் உங்களுக்கு இதில் Descriptionல இருக்குது. நீங்கள் அதை எடுத்து நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, இது சைடு ப்ரொமோஷன்னு. கஸ்டமைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அக்ரலிக் வார்னிஷ் எடுத்து அது மேலே அடிச்சு விட்டா உங்களுக்கு பெயிண்ட்டோட குவாலிட்டியும் கொஞ்சம், அதாவது என்னென்னா சீக்கிரமாக ஃபேட் அவுட் ஆகாது. நான் யூஸ் பண்ணிக்கிறதெல்லாம் பேஸ் லெவல் கலர்ஸ் தான். இதை விட இன்னும் லைஃப் டைம் ஜாஸ்தியாக வரும். இதை விட இன்னும் எப்படி சொல்கிறதுனா ஒரு ப்ரொஃபஷனலான பெயிண்டில் இருக்குது. யாராவது ஆர்டிஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட்டு கீழே சொல்லுங்கள், நான் அந்த பெயிண்ட் செக் பண்ணி பார்க்குறேன். தெரியாதவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபாரின் கண்ட்ரியில் ஒரு கீ ஒரு நாளைக்கு எடிட் பண்ணுற மாதிரி போட்டு போடுறாங்க. நான் ஒன் வீக்கில் எல்லா கீயும் போட்டிருக்கேன். அதுவும் ஒரு சில கீழே ஒரு நாளைக்குள்ள டென் கீஸ் பண்ணேன். அதனால் ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
அடுத்த ஒரு சீரீஸ் ஆரம்பிக்க போகிறேன். அது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேரத்துலேயே கூட அதோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுவும் இதே மாதிரி ஒன் வீக்குள்ளே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இந்த KEYBOARD எப்படி இருக்குங்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுகிறேன். டாட்டா, பாய்.